வணக்கம். திராவிட இயக்க தமிழர் பேரவையோட பொதுச் செயலாளர் suba vee என்று அழைக்கப்படக்கூடிய suba veerapandian. இவரை பற்றி சொல்லணும்னா நாடறியப்பட்ட முகம், நல்ல பேச்சாளர், நல்ல எழுத்தாளர், அதே போல வாதங்களை நல்ல அறிவு கூர்மையோட வைப்பார். பொதுக்கூட்டமோ கருத்தரங்கோ எங்கே பேசுகிறப்பவும் வரலாற்றை வரிசைப்படுத்தி அந்த நாள், ஆண்டு, அப்புறம் புத்தகம்னா புத்தகத்தில் எந்த பக்கத்தில் இருக்குது, என்ன மாதிரி செய்திகள் இடம்பெற்றுங்கிறத கூட அவ்வளவு நினைவாற்றலோட சொல்லுவார். அவரோட அறிவு கூர்மை, நினைவாற்றல், எழுத்தாற்றல், பேச்சாற்றல், பொது வாழ்க்கை அனுபவம், தகுதி, திறமை, இது குறித்து நமக்கு மாற்று கருத்து இல்லை. பொதுவாக வந்து இந்த மாற்று கருத்துக்களை வைக்கிறப்ப யாருக்கும் பதில் சொல்கிறப்ப வந்து கண்ணியம் மட்டும் பேசிடக்கூடாது, கடினமான வார்த்தைகளை போட்டக்கூடாது, தடித்த சொல்லாடலை வந்து வச்சிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்போம். அண்ணன் சீமானவர்கள் வந்து தொடர்ச்சியாக தான் அறிவுறுத்துறாங்க, கண்ணியமாக பேசணும் மாற்று கருத்தை வைக்கிறப்ப கூட அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாம் அப்படி நினைச்சாலும் suba veerapandian போன்ற சில்லறை பயலுக வந்து அப்படி நினைக்கிறது இல்லை. மரம் ஓய்வெடுக்க நினைத்தாலும் காற்று விடுவதில்லை அப்படின்னு மாவோ சொல்றாரு. நாம கண்ணியமா, அதாவது எந்த இடத்துலையும் உரிமையில பேசக்கூடாது, தடித்த சொல்லாடலை பயன்படுத்தக்கூட நினைச்சா கூட இந்த சில்லற பயலுக வந்து அப்படி நம்மளை இருக்க விடுறது இல்லை. அண்மையில suba veerapandian வந்து ஒரு காவல் நிலையத்துல காவல் நிலையத்துல இது காவல் ஆணையத்தை போய் புகார் கொடுத்துட்டு வந்து ஒரு பத்திரிகை சந்திப்பை நிகழ்த்தார் இந்த suba veerapandian. அதில் சொல்றாரு, periyar மீது வந்து அண்ணன் சீமானுக்கு வந்து கோபம் இல்லையா, periyar மீது கோபம் கொண்டு அண்ணன் சீமான் வந்து விமர்சிக்கலையா, மாறா வந்து பாலியல் புகாருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் வந்து சட்டங்கள் வந்து இன்னைக்கு வலுவாக்கப்படுது. அந்த சட்டங்கள் வலுவாக்கப்பட்டதால இந்த விஜயலட்சுமி வழக்குக்கு பயந்துக்கிட்டு தான் அண்ணன் சீமான் வந்து பெரியாரை விமர்சனம் பண்ணி மடைமாற்றம் பண்றாராம். இதை சொல்றது யாருன்னா இந்த suba veerapandian. நான் என்ன கேட்கிறேன், ஒரு கருத்து முன் வச்சா மாற்று கருத்தை சொல்றதுக்கான திராணியும் தெம்போ முதுகெலும்போ இருக்காத இடம் கொடுக்கலாம். கடைசி வரைக்கும் தனிநபர் தாக்குதல், குடும்ப ரீதியான தாக்குதல், பாலியல் ரீதியான உள்நோக்கம் கற்பிக்கிறது, இந்த சில்லறத்தனமான வேலையை தான் பார்ப்பீங்களா? கேள்வி வச்சா அதுக்கு பதில் சொல்ல வேண்டியதானே, ஒரு கருத்து வச்சா மாற்று கருத்து, மறுமொழி எதிர்வினை ஆற்ற வேண்டியதானே. உடனடியா இந்த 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 மாதிரி சில்லறத்தனமா பேசுறதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இவ்வளவு ஆண்டு காலம் பொது வாழ்க்கை இருந்து எத்தனையோ தலைவர்களை பார்த்து, எத்தனையோ மேடைகளில் பேசி, எத்தனையோ புத்தகங்கள் எழுதி, ஆனா குறைந்தபட்சமான அறிவு நேர்மை வரமாட்டேங்குதே. அதே போல மணியரசையா மீது ஒரு புகார் சொல்றார், ஒரு குற்ற புகார்னு கூட அவர் அவதூறு சொல்றார். என்ன அவதூறு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டுல ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஐயா மணியரசன் அவர்கள் வந்து தஞ்சாவூர் பேருந்து நிலையத்துல வந்து ஒரு பெண்ணுகிட்ட தவறா நடந்துகிட்டு அடி வாங்கினாங்களாம். இதை சொல்றது யாருன்னு பார்த்தா இவன் suba veerapandian. எவ்வளவு ஆத்திரம் வருது, எவ்வளவு கோபம் வருது.
நாங்க கருத்தரடா வைக்கிறோம். சுப.வீரபாண்டியன் எப்படி, தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி, அவரோட ஒழுக்கம் எப்படி, அவரோட நடத்தை எப்படி, ஏதாவது பேசுறோமா? பிரான்ஸ் தமிழச்சி அப்படின்னு ஒரு அம்மா, அவங்க தொடர்ச்சியா இந்த சுப.வீரபாண்டியன் பத்தி லூலுன்னு சொல்லி என்னமோ பேசுறாங்க. அதை எடுத்து வச்சு பேசுறோமா? எடுத்து வச்சு பேசினா தாங்குவீங்களா? எவ்வளவு கேவலம் இதெல்லாம். ஒரு கருத்தை வச்சா அந்த கருத்து போக சொல்ல வேண்டியதானே. அதை விட்டுட்டு அண்ணன் சீமான்களை எதிர்கொள்ள முடியலையா, உடனே விஜயலட்சுமி அப்படின்னு எடுத்து வர்றது. இந்த பக்கம் வந்து ஐயா மணியரசன் எதிர்கொள்ள முடியலையா, அவருக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிறது, ஒரு அவதூறு பரப்புறது. இந்த சில்லறைத்தனமான வேலையை செய்யறதுக்கு எதுக்கு பேராசிரியங்கிற பட்டத்தை பேருக்கு முடி போட்டுக்கணும்? சுப.வீரபாண்டியன்னா அவர் வந்து ஒரு வயதுல வந்து மூத்தவர், நரமுடியெல்லாம் இருக்குது, அப்போ பழுத்த அனுபவ சொந்தக்காரரு, ரொம்ப தன்மையா நடந்துக்குவாரு, கண்ணியத்தோடு அணுகுவாரு அப்படின்னு பார்த்தா எவ்வளவு சில்லறை பையன், எவ்வளவு சில்லறை, கேவலமா இல்லதெல்லாம் சொல்றதுக்கு. சுப.வீரபாண்டியனோட தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து, தனிப்பட்ட நடத்தை குறித்து, ஒழுக்கம் குறித்து என்னைக்காவது இவங்க பேசியிருக்காங்களா? அண்ணன் சீமானை பேசியிருக்காங்களா? ஐயா மணியரசன் பேசியிருக்காங்களா? தமிழ் தேசியவாதிகள் பேசுறாங்களா? உங்க கருத்துக்கு மாற்று கருத்து தான் வைக்கிறாங்க. உங்களை குடும்ப ரீதியா தாக்கல, தனிநபர் தாக்கல் கொடுக்கல. ஆனா இந்த சுப.வீரபாண்டியன் இந்த சில்லறை பள்ளி இருக்காங்கல்ல, எல்லா சில்லறை பள்ளியும் சேர்த்துக்கிறது. ஏன்னா இதுவே ஒரு சில்லறை தானே, அப்படிதானே பண்ணும். பாரதியார் புகழ் வணக்க பொதுக்கூட்டத்துல அண்ணன் சீமான் பேசுறாங்க. பேசுறப்ப பாரதியாரோட மொழி பற்ற பேசுறாங்க. கூடுதலாக ஒரு செய்தி என்னன்னா, periyar எப்படி தமிழை தூற்றுனாருங்கிறத ஒப்பிட்டு பேசுறாங்க. பேசின பிறகு பத்து நாள் கழிச்சு ஒரு கன்னட பொதுக்கூட்டம், யாரு போடுறா? சுப.வீரபாண்டியனுங்கிற உலகமாக சில்ற, பக்கத்துல உட்கார்ந்தது பூரா பாஞ்சில்ற, கேடுகட்ட சில்ற. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாரதியாருக்கு புகழ் வணக்க பொதுக்கூட்டம் ஏன் இப்ப போடுறாங்க? ஏன்னா அமித்ஷா வந்து அண்ணல் அம்பேத்கரை வந்து இழிவுபடுத்திட்டாரு, அமித்ஷா இழிவுபடுத்தின மடைமாற்றம் செய்ய தான் இந்த தேதியில கூட்டம் போடுறாங்க அப்படிங்கிறேன். அதாவது பாரதியாருக்கு அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு புகழ் வணக்க பொதுக்கூட்டம் நடத்தன்னு முடிவு பண்ணி, அந்த சமயத்துல மழை காலங்கிறதால அந்த மழை பெய்யும்னு வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை சொன்ன கொடுத்ததால கூட்டம் அதனால எதுவும் சிக்கல் வந்துடக்கூடாதுங்கிறதால ரெண்டு முறை தள்ளி வைக்கப்படுது மழைக்காக. ஆனா அந்த கூட்டம் தள்ளி வைக்கப்பட்டது கூட தெரியாம கூட்டம் இந்த தேர்தல் வைக்கிறதுக்கு அதுக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிக்க இந்த சுப.வீரபாண்டியங்கிற இந்த சொல்ற. அப்புறம் tamil மொழியை ஈவெரா தூற்றினார், கடுமையாக சாடினார், அவர் tamil தாயை சாடினாரு, காட்டுமிராண்டு மொழினாரு, தாய்ப்பால் பைத்தியம்னாரு, tamil சனியன்னாரு. அப்படிங்கிறப்ப இல்லை இல்லைங்க, periyar வந்து தமிழை கொண்டாடினாருங்க, tamil மொழியை போற்றினாரு, tamil தாயை வந்து வாழ்த்தினாரு அப்படின்னு மாற்று கருத்தை எங்கேயுமே சுப.வீரபாண்டியன் சொல்லலை. கண்டன பொதுக்கூட்டங்கிற பேர்ல மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வக்கிரங்களை பூரா எல்லாரும் மேடல வந்து வாந்தி எடுக்கிறான். அப்படி வாந்தி எடுக்கிறத பூரா பார்த்து சிலாய்த்து ரசிச்சு சில வயசு விடுதுன்னு சுப.வீரபாண்டியங்கிற சொல்ற.
கன்னட பொதுக்கூட்டம் போட்டாங்க. அப்புறம் கொச்சைப்படுத்தி கீழ்த்தரமா வந்து இந்த பெரியார் சிலைகள்லாம் tamilnadu முழுக்க அங்கங்க சுவரொட்டி ஒட்டினாங்க. கடைசியில் திருமுருகன் காந்தி தலைமையில வீடு முற்றுகைன்னு ஒரு ஒரு முந்நூறு பேர் கூட இருக்காது, சில பேர் வந்தாங்க. வந்து முற்றுகை போராட்டங்கிற பேர்ல ஒரு கிலோமீட்டருக்கு அப்பால் அண்ணனோட ஒரு வீட்டுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு அப்பால் வந்து ரிலையன்ஸ் ட்ரெண்ட் அப்படின்னு ஒரு வணிக வளாகம் இருக்கு. அந்த ரிலையன்ஸ் ட்ரெண்டுங்கிற அந்த வணிக வளாகத்தை முற்றுகையிட்டு அங்க அளப்பறையை கூட்டிட்டு, இந்த ஒரு படத்துல கஞ்சா கருப்பு வந்து பூட்டின வீட்டுக்கு முன்னாடி சத்தம் போடுவார், வீட்டை விட்டு வெளில வாடா வாடா அப்படின்னு. வீடு பார்த்தா பூட்டி இருக்கும். அந்த மாதிரி அண்ணன் seeman வீட்டுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு அப்பால் நின்றுட்டு அங்க சவுண்டை வர்றாங்க, சத்தத்தை போடுறாங்க. சத்தத்தை போட்டுட்டு மத்தியானம் பிரியாணி சாப்பிட கிளம்பி போயிட்டாங்க. இதுக்கு வந்து அளப்பறை. இப்ப என்ன பண்ணா, கன்னட பொதுக்கூட்டம் போட்டு பார்த்தான். அப்புறம் tamilnadu முழுக்க அங்கங்க சுரட்டி விட்டுனான். அப்புறம் வீடு முற்றுகைங்கிற பேர்ல ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து ஒரு அளப்பறையை கூட்டிக்கிட்டு ஒரு முந்நூறு பேர் சில்லறைகள்லாம் ஒண்ணு கூடி ஏதோ பண்ணாங்க. இதெல்லாம் பண்ணிட்டா வந்து அண்ணன் seeman வந்து விமர்சனத்தை கைவிட்டுருவாரு, இல்ல தவிர்த்துருவாரு, கடந்து போயிடுவாரு, இனி பேச மாட்டாரு அப்படின்னு நினைச்சாங்க. அண்ணன் எகிரி எகிரி அடிச்சாங்க, போட்டு நொறுக்குனாங்க. கடைசியில நீ ஈரோட்டுக்கு வந்து பாரு, ஈரோட்டுல பேசிடுவியா, ஈரோட்டுல பேசினா உன்னால நடமாட முடியாது அப்படின்னாங்க. ஈரோட்டுல naam tamilar கட்சியோட தேர்தல் பரப்புரை கூட்டம் முத நாள்ல அண்ணன் பேசினாங்க. பேசுறப்ப சமகால அரசியல் பத்தி எடுத்து வச்சாங்க. ரெண்டாம் நாள் பொதுக்கூட்டம், ரெண்டாம் நாள் பொதுக்கூட்டத்துல இந்த periyar அப்படிங்கிற பிம்பம் இருக்குல்ல, அந்த பிம்பம் ஒட்டு மொத்தமா உடஞ்சுங்கிற அளவுக்கு போட்டு நொறுக்குனாங்க. கடைசியில முத்தாய்ப்பா வந்து நீங்க யார் தமிழர்களை வார் சொல்றதுக்கு, நீங்க யார், நீங்க யார் Ramasamy, who are you Ramasamy அப்படின்னு கேட்டாங்க. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல அவங்களுக்கு. எல்லாம் பண்ணி பார்த்தோம், ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்னு. அதுல வந்து suba veerapandian சொல்றாரு, பாஜக எதிர்க்கிறது, பாஜக வந்து periyar எதிர்க்கிறது வந்து தத்துவார்த்த ரீதியான எதிர்ப்பான், கோட்பாட்டு ரீதியான எதிர்ப்பான். ஆனா naam tamilar கட்சி எதிர்த்தா அதுக்கு உள்நோக்கு கற்பிக்கிறது. கேடுகட்ட சில்லற பயலுக கேட்கிற கேள்வி போய் சொல்லணும்ல. நீ தமிழ்நாட்டோட வரலாற்று வரிசையில அந்த காலகட்டத்துல அவரும் செஞ்சார், அவரும் போராடினார், அவரும் பாடுபட்டார், அவரும் ஓரத்துல நின்னார் அப்படின்னு தான் பிரச்சனை கிடையாது. நீ முதல்ல கொண்டாந்து வச்சு தமிழ்நாடே periyar மண்ணு தான், தமிழர்களுக்கு எல்லாத்தையும் புகட்டினது periyar தான் அப்படின்னா கொலை வரி வருமா வராதா? தமிழர்களுக்கு வந்து கோவம் வருமா வராதா? ஏன்னா periyar அடிப்படையில் periyar ஈவரா வந்து தமிழர் இல்லை, அது அவருக்கு நல்லா தெரியும். அவரே சொல்றாரு, யான் தமிழனும் இல்லை, எனக்கு tamil பற்றும் இல்லைங்கிறது. tamil பற்றே இல்லை அப்படின்னா அவரை எப்படி தமிழருக்கு வழிகாட்டி இருக்க முடியும்? அப்படி இருக்கிறவரை எப்படி கொண்டாட முடியும்? நீங்க கொண்டாடுங்க, periyar தூக்கி சுமங்க, அது உங்க விருப்பம், உங்க பாடு, உங்க தலையெழுத்து கூட சொல்லிக்கலாம். ஆனா நாங்க பெரியாரை கொண்டாடணும், எங்களை ஏன் நிர்பந்திக்கணும்? எங்களுக்கு விமர்சனம் இருக்கு, விமர்சனத்தை வைக்கிறோம், கேள்வி எழுப்புறோம், இந்த கேள்விக்கு பதில் சொல்லு. periyar இந்த சிக்கலை எந்த நிலைப்பாட்டை ஏன் எடுத்தாரு, அந்த சிக்கலை அந்த நிலைப்பாட்டை ஏன் எடுத்தாரு, இதுக்கு ஏன் இப்படி பேசினாரு, அதுக்கெல்லாம் பதில் சொல்லு. எடுத்து வச்சிருக்கிற வாதங்களுக்கு மாற்று கருத்தை வை. எந்த வாதம் வைக்க துப்பு இல்லைன்னா வாயை மூடிட்டு சும்மா இரு. அதை விட்டுட்டு அண்ணன் சீமான்கள் குறித்து தனிப்பட்ட ரீதியாக இழிவான பரப்புரையை மேற்கொள்றது. மணியரசு ஐயா என்னைக்காவது என்னைக்காவது ஒரு நொடி பொழுதுல கடினமான சொல்லாடலை பயன்படுத்திருப்பாங்களா? அரசியல் தாண்டி ஐயா மணியரசன் பேசியிருக்காங்களா என்னைக்காவது? அவரை வந்து தஞ்சாவூர் பேருந்து நிலையத்துல வந்து பெண்ணுகிட்ட பாலியல் சீண்டல் பண்ணி அடி வாங்கினான்னு சொன்னா கேவலமா இருக்கு சுப.வீரபாண்டியன், ரொம்ப கேவலமா இருக்கு. நீங்க சில்ட்ரன் தெரியும், இவ்வளவு கேடு கெட்ட பாஞ்சில்றன்னு தெரியல. உங்களை மதிச்சு பேராசிரியர் மதிச்சு போற்றி நாங்களும் பதில் சொல்றோம் பாருங்க. இந்த யூடியூப்ல பல சில்லறைகள் இருக்கேன், கண்ணா பண்ணு பேசுவான், வைக்கிறத்தோடு ஆபாசமா பேசுவான். அவனுக்கும் சுப.வீரபாண்டியனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. மரியாதை கொடுத்து பேசினா, கருத்தா பேசினா நாங்களும் கருத்தா பேசுவோம். இல்ல நான் இப்படிதான் பேசுவேன்னா உங்களை தாண்டி பேச தெரியும். நாங்க இந்த கால தலைமுறை எப்படி வேணாலும் பேசுவோம். அதனால நீங்க இந்த நிதானம் இழந்து இந்த வார்த்தைகளை கொட்டுறதை பார்க்குறப்ப ஒன்னே ஒன்று புரியுது, நீங்க கதறீங்க பதறீங்கன்னு மட்டும் புரியுது. பெரியாருங்கிற பிம்பத்தை காப்பாத்த அவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு தெரியுது. ஆனா ஐயாவுக்கு சொல்றது, ஐயா சுப.வீரபாண்டி சொல்றது ஒண்ணுதான், நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு பயன் இல்லை, இனி அந்த பிம்பத்தை காப்பாற்ற முடியாது, ஏற்கனவே பாதி முடிஞ்சு போச்சு.